modi கொடுத்த 5,886 கோடியை சுருட்டிய mk.stalin, annamalai பகீர் குற்றச்சாட்டு. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரையில் மத்திய அரசு தங்களுக்கு நிதி தரவில்லை என்று போர்க்கொடி மட்டுமே பிடிப்பார். ஆனால் அந்த நிதியை அவர்கள் விடுவித்த பிறகு அது சம்பந்தப்பட்ட திட்டத்திற்கு அந்த பணத்தை செலவிட மாட்டார், அப்படியே சுருட்டிக் கொள்வார் என்று பாஜக முன்னாள் தலைவர் annamalai ஒரு பகீர் செய்தி வெளியிட்டுள்ளார். அது குறித்து அவர் கூறுகையில், தமிழகத்தில் உள்ள பல கிராமங்களில் சாலை வசதி செய்து கொடுப்பதற்கு மத்திய அரசு தமிழகத்துக்கு நிதி வழங்கியுள்ளது. அந்த வகையில் மத்திய அரசின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 5,886 கோடி ரூபாயை வழங்கியிருந்தார்கள். ஆனால் இப்போதும் பல மாவட்டங்களில் சாலை வசதிகள் இல்லாமல் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் வாய்க்கால் வரப்புகளில்தான் நடந்து செல்கிறார்கள். அந்த பகுதிகளில் மழைக்காலங்களில் பாம்பு, விஷப்பூச்சிகள் நிறைந்திருக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் mk.stalin கவலைப்படுவதில்லை. மத்திய அரசு நிதி தரவில்லை என்று போர்க்குடி பிடிப்பவர் நிதி கொடுத்தால் அதை சம்பந்தப்பட்ட திட்டங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வதில்லை, மொத்தத்தையும் தானே சுருட்டிக் கொள்கிறார். அது மட்டுமின்றி மத்திய அரசின் திட்டத்தின் பெயரை கூட முதலமைச்சரின் கிராம சாலை திட்டம் என்று மாற்றிக்கொண்டார். இப்படி விளம்பரம் செய்து கொண்டாலும் அந்த பணத்தை உரிய திட்டங்களுக்கு இவர் பயன்படுத்திக் கொள்வதில்லை. அதோடு இதுவரை தமிழ்நாட்டில் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் எந்தெந்த ஊர்களில் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன என்று தமிழக பாஜக சார்பில் வெள்ளை அறிக்கை கேட்டு 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் இப்போது வரை mk.stalin எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை. எல்லா திட்டங்களும் கிணற்றில் போட்ட கல்லாக கிடக்கின்றன. எல்லாமே விளம்பரமாக மட்டுமே உள்ளது. குறிப்பாக மு.க. ஸ்டாலினை எடுத்துக்கொண்டால் கடந்த 4 ஆண்டுகளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூத்துக்காக வேஷம் போடுகிறார். அந்த நாடகத்தை கட்சியினரை வைத்து செய்து முடிக்கிறார். இப்படி ஒரு நாடக அரசியல் செய்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களை மோசம் செய்கிறார் என்று கூறியுள்ள annamalai, மு.க. ஸ்டாலினின் இந்த நாடக அரசியலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மூடு விழா நடத்த வேண்டும். திரைக்கு பின்னால் தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு திரைக்கு முன்னால் தன்னை ஒரு ஹீரோ போன்று அவர் வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார். அவரது முகத்திரையை கிழித்தால் அவர் எப்படிப்பட்ட வில்லன் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்வார்கள். அந்த முகத்திரையை 2026 திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து அதன் பிறகுதான் நீதிமன்ற கூட்டில் ஏற்றி கிழித்தெறிய வேண்டும் என்றும் annamalai ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, annamalai ஆதரவாளர்களை டென்ஷனாக்கிய vanathi srinivasan. கோவையில் எடப்பாடி கூட்டத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம்.
தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தனது பதவிக்காலத்தில் மிக அதிரடியாக செயல்பட்டவர். குறிப்பாக பாஜகவில் உள்ள சீனியர்கள் எல்லாம் அவருக்கு எதிராக நின்றபோதும் எதற்கும் கலங்காமல் அரசியலில் அடித்து ஆடினார். அப்போதெல்லாம் பாஜகவை சார்ந்த தமிழிசை, vanathi srinivasan உள்ளிட்ட யாருமே அண்ணாமலையின் செயல்பாட்டை புகழ்ந்து பேசியதில்லை. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி கோவையில் பிரச்சாரம் செய்தபோது அவரை அதிமுகவினரே புகழாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் புகழ்ந்து தள்ளியிருக்கிறார் vanathi srinivasan. அவரை மட்டுமின்றி அதிமுகவின் SP வேலுமணியும் புகழ்ந்திருக்கிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை போன்று ஒரு மக்கள் தலைவரே கிடையாது. இந்த முறை கோவையில் உள்ள 10 தொகுதிகளையும் அதிமுகவை கைப்பற்றி கொங்கு மண்டலம் தங்களது கோட்டை என்பதை அவர் நிரூபித்து காட்டுவார் என்றெல்லாம் ஏகத்துக்கு பேசியுள்ளார் vanathi srinivasan. இப்படி இன்னொரு கட்சியின் தலைவரை vanathi srinivasan புகழ்ந்து பேசியதற்கு அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். தமிழக அரசியலை எடுத்துக்கொண்டால் annamalai அளவுக்கு ஒரு அதிரடி அரசியலை யாருமே முன்னெடுத்ததில்லை. அவர் தலைவராக இருந்தபோது பாஜகவே எதிர்க்கட்சியாக செயல்பட்டது. அந்த அளவுக்கு தனது அதிரடியான அரசியலால் எடப்பாடி பழனிசாமியை எல்லாம் ஓரங்கட்டி விட்டார் annamalai. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தலைவரை கூட இந்த vanathi srinivasan புகழ்ந்து பேசியதில்லை. ஆனால் இப்போது எடப்பாடி பழனிசாமியை வானளாவிய அளவுக்கு புகழ்ந்து தள்ளுகிறார். சட்டமன்ற தேர்தலில் கோவையில் தான் எதிர்பார்க்கும் தொகுதியை கேட்டு வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் எடப்பாடியின் புகழ் பாடுகிறார் vanathi srinivasan என்று அவரை அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, திமுகவுக்கு 100 தொகுதி காலி, மோசம் போய்விட்டோம். mk.stalin sapareesan கொடுத்த ஷாக்கிங் நியூஸ். தமிழக முதலமைச்சர் mk.stalin திடீரென்று உடன்பிறப்பே வா என்ற பெயரில் ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டு மக்களுக்கு போதும் போதும் என்ற அளவுக்கு நாம் ஏகப்பட்ட நன்மைகளை செய்துவிட்டோம். அதனால் இனிமேல் தன் உயிரோடு இருக்கும் காலம் வரை தன்னைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சராக தேர்வு செய்வார்கள் என்று நினைத்திருந்தார். இப்படி தான் செய்யும் அளவற்ற நன்மைகளை பார்த்து அதன் பிறகு தனது மகன் உதயநிதியும் தொடர்ச்சியாக முதலமைச்சர் ஆக்குவார்கள் என்றும் கணக்கு போட்டார். ஆனால் சமீபத்தில் mk.stalin மருமகனான sapareesan பெண் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் திமுகவுக்கு 100 தொகுதிகளில் தோல்வி உறுதியாகிவிட்டதாக அறிவித்திருக்கிறார். இது mk.stalin தூக்கி வாரி போட்டுள்ளது. கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். குறிப்பாக 200 தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இதுவரை தமிழ்நாட்டில் யாரும் செய்யாத சாதனையை நாம் செய்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வந்தார். ஆனால் இப்போது நிலைமையே மோசமாகிவிட்டது. 100 தொகுதிகளில் திமுகவுக்கு தோல்வி உறுதி என்று அந்த கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கிறது. திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் 10% அதிகரித்து விட்டதாகவும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எந்த பலமும் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது.
குறிப்பாக கடந்த 4 ஆண்டுகளில் திமுக செய்த அனைத்து மக்கள் விரோத அரசியலுக்கும் கூட்டணி கட்சிகள் ஜால்ரா போட்டு வந்தார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு மக்கள் மத்தியில் அதிருப்தி அதிகரித்துள்ளதாம். அதனால்தான் தற்போது உடன்பிறப்பே வா என்ற பெயரில் ஒன்றியம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வருகிறாராம் ஸ்டாலின். அந்த வகையில் இதுவரை தொகுதி நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை நடத்தியிருக்கும் mk.stalin அவர்களிடத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிரடியாக செயல்பட வேண்டும். கட்சிக்காக யாராவது உண்மையாக உழைக்காமல் பெயரளவுக்கு பொறுப்பில் இருந்து கொண்டு இருந்தால் அவர்களை உடனடியாக தூக்கி எறிந்து விடுவேன் என்றும் கடுமையாக எச்சரித்திருக்கிறார். அது மட்டுமின்றி மகளிர் உரிமை தொகை விவகாரத்தில் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய பெண்களாக தேர்வு செய்து அவர்களை இந்த திட்டத்தில் சேர்க்க வேண்டும். உடனடியாக அவர்களுக்கும் மாதந்தோறும் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் செலுத்த வேண்டும். இது அனைவருமே சரியாக செய்ய வேண்டும். இப்படி பெண்களின் அபிமானத்தை நாம் பெற்றுவிட்டால் கண்டிப்பாக அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் நமக்கு தான் வாக்களிப்பார்கள் என்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆலோசனை கொடுத்து அனுப்பியுள்ளாராம் mk.stalin. அந்த வகையில் திமுக ஆட்சி காலத்தில் ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்தோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு வாரி வாரி வழங்கிவிட்டோம் என்று mk.stalin இத்தனை நாளும் பில்டப் கொடுத்து வந்த நிலையில் தற்போது இந்த மகளிர் உரிமை திட்டத்தை மட்டுமே அவர் மலை போல் நம்பியிருக்கிறார். மாதந்தோறும் 1000 ரூபாய் வாங்கும் பெண்கள் கண்டிப்பாக தன்னை கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் அந்த திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்துவதற்காக புதிய பெண்களை சேர்த்து கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் sapareesan கொடுத்த கருத்து கணிப்பு mk.ஸ்டாலினை உச்சகட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறதாம்.
பள்ளி கல்லூரிகளில் ஜாதி மத ரீதியிலான நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு தடை போட்ட உயர்நீதிமன்றம். சமீபத்தில் மதுரையில் உள்ள திருப்பாலை யாதவா கல்லூரியில் சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டுள்ளது. அப்போது அவரது போஸ்டர் பேனர்கள் வைக்கப்பட்டதோடு அவரது உருவம் பொறித்த டிஷர்ட்களையும் மாணவர்களை அணியுமாறு கட்டாயப்படுத்தியிருக்கிறார்கள். அதையடுத்து இது சாதி மத நல்லிணக்கத்துக்கு எதிரானது என்று சொல்லி மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அதை விசாரித்த நீதிபதி s.m.subramaniyam இதுபோன்று கல்வித்துறையால் அனுமதிக்கப்படாத சாதி மதம் சார்ந்த நிகழ்ச்சிகளில் மாணவர்களை பங்கேற்க சொல்லி கல்லூரி நிர்வாகம் கட்டாயப்படுத்தக்கூடாது. இப்படி தொடர்ந்து செயல்பட்டால் அந்த கல்லூரிக்கு அரசு சார்பில் வழங்கப்பட்டு வரும் உதவி ரத்து செய்யப்படும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் நீதிபதி இப்படி ஒரு உத்தரவு போட்டதை அடுத்து இது போன்று தமிழ்நாட்டில் உள்ள பல கிறிஸ்தவ பள்ளிகளில் அந்த பள்ளிகளுக்கு உள்ளேயே சர்ச்சுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து மாணவ மாணவிகளும் ஒவ்வொரு நாளும் காலையில் கிறிஸ்தவ பைபிளில் உள்ள வசனங்களை படிக்க வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இந்து மதம் என்று வரும்போது மட்டும் மத நல்லிணக்கம் பேசும் நீதிமன்றங்கள் கிறிஸ்தவ மதம் என்று வரும்போது மட்டும் ஏன் அதை கண்டுகொள்வதில்லை? அதற்கும் சேர்த்து நீதிபதிகள் உத்தரவு போட வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.